குட் மார்னிங், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும், நாம் ஜெயிக்கணும், நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த நான் சொல்ல போகிற இந்த 5 நபர்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க, அவங்க நிராகரித்து கொள்ளுங்க உங்களோட லைஃப்பில் இருந்து. அதில் முதலாவது யாரை சொல்கிறேன்னா, உங்களை ஏமாற்றுபவர்கள். உங்களை ஏமாற்றுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உங்களை மதிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி உங்களை மதிக்கவே மாட்டாங்க, உங்களை சட்டையே பண்ண மாட்டாங்க. அப்படியானவர்களை நிராகரிச்சுக்கோங்க. வேண்டாம், நம்ம லைஃப்குள்ளே என்ன மதிக்காதவங்க நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுடுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மூணாவது மிக முக்கியமான ஒரு நபர் என்னென்னா, உங்களை பாவிப்பவர். அதாவது அவர்களுடைய தேவைகளுக்காக அவங்க உங்களை பாவிச்சுக்குவாங்க, அதுக்கு பிறகு தட்டி விட்டுருவாங்க அழகா. அப்போ அவங்க தேவை முடிஞ்சோடனே மொல்ல கலண்டுக்குவாங்க. அந்த மாதிரியான நபர்களை உங்கள் வாழ்க்கையிலேருந்து நிராகரிச்சிடுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா, அதிகமாக நம்மளை விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்லி நம்மளை விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க பாருங்கள். அந்த விமர்சனம் செய்பவர்களை தவிர்த்துக்கோங்க, வேண்டாம். லைஃப்பில் நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னா அவரையும் நம்ம தவிர்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்மளை ஏளனமாக பேசுகிறவங்க நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்கப்பா. நம்மளை ஏளனமாக பேசுகிறவங்க நம்மளோடையே இருப்பாங்க, நம்மளோடையே ஒன்றா இருப்பாங்க. ஆனால் அந்த அடுத்த சைடில் போயிட்டு நமக்கு நம்மளை ஏளனமாக பேசுவாங்க. ஸோ இந்த 5 நபர்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நீங்கள் விலத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக அமைக்கணும். சரியா? These are the dangerous people. நல்லா ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இவங்களை உங்கள் லைஃப்பில் இருந்து விலத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் நல்லது, உங்கள் வாழ்க்கை சிறக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயம். Thank you.